அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் விகாரி வருடம் தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தன வரவு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி my life TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. வாங்க இன்னைக்கு பிரேக் போகலாம். அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த ஐம்பத்தாறு பலன்கள் மூலமாக நிறைய பேர் தன்னுடைய சந்தேகங்களை கேட்டிருக்கீங்க, அதுக்கான ரெமெடிஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் நிறைய பேர் பெனிஃபிட் அடைஞ்சதாக வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப thanks. உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கீழே கமெண்ட் கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். அதில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கான ரெமிடிஸும் நாங்கள் கொடுத்துறோம். அதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் உண்டு. சரி, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தமிழ் புத்தாண்டில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முக்கியமாக வந்து ரெண்டு கிரக பெயர்ச்சிகள் இருக்குது, முக்கியமான கிரக பெயர்ச்சிகள். ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி இப்போ தான் முடிஞ்சது இல்லைங்களா? இப்போ வந்து பார்க்கும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி, தனக்காரகனான குரு பெயர்ச்சி வந்து அக்டோபர் மாதம் நடக்க இருக்கு. அதே போல் சனி பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சின்னே கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனின்னு நிறைய ராசிக்காரர்கள், அதாவது ரிஷபம், விருச்சிக ராசி, கன்னி ராசி மற்றும் துலா ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழி ஆயிட்டாங்க. இப்போ தான் அவங்க வந்து ஓரளவுக்கு ஸ்டெடி ஆகிட்டு வராங்க. முக்கியமாக மீன ராசிக்காரர்களும் இந்த ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிவெள்ளியாக வந்து இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அதாவது சனி பெயர்ச்சி வந்து ஜனவரி மாதம், ஆனால் அக்டோபர் மாதத்துலேருந்தே அவர் மகர ராசியிலிருந்து கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். சரிங்களா? அப்படி இந்த கிரக பெயர்ச்சியினால் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு ராசி பலன்களை தனியாக கொடுத்துருந்தோம். இப்போ இந்த கிரக பெயர்ச்சினால தனவரவும் தொழிலில் வந்து லாபமும் அடையக்கூடியவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியிலேருந்து ஒரு பெரிய விடுதலை கிடைக்க போகுது. அதுவும் இவங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகமே அஷ்டமத்து சனியாக அமர்ந்தது. ரெண்டரை வருடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க. அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா தன ஸ்தானம் அப்படின்னு கூட சொல்லலாம், அதாவது பாகியஸ்தானத்தை. ஏன்னா வந்து இந்த பாகியஸ்தானத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்குள்ள பயிற்சி ஆகிறார் இல்லையா, இவர் வந்து பல வகையான தன தானியங்களை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இது இருக்குது. குரு பயிற்சியும் அதுக்கு சமமாகவே வந்து இருக்குது. அஷ்டமத்து குரு கவலையே வேண்டாங்க. அஷ்டமத்து குரு வந்து உங்களுக்கு வந்து நன்மையை செய்யும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து குரு வந்து நன்மையை செய்யும். ஆனால் எடுக்கக்கூடிய முயற்சிகளை மட்டும், அதாவது முடிவுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசித்து சிந்திச்சு அதை வந்து சரியாக தவறான்றதை மட்டும் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அஷ்டமத்து குருவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய சனி பயிற்சியும் சரி, உங்களுக்கு சிறப்பான யோகத்தை தரும். அடுத்து ஒரு மூன்று வருடங்களுக்கு உங்களை அசைக்கவே முடியாது. சரிங்களா? அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். அடுத்தபடியாக கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஆறு கூடியவன் ஆறாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறதும், ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறதும் சிறப்பான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு தன வரவு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? தனவரவு வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக இருக்கும். ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்வை இருக்குது. முக்கியமாக வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அதனால் தனவரவு திருப்தியாக இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்காகவே இருக்கும். பெரும்பாலும் உங்களுடைய கடன்கள் வந்து இந்த வருடம் அடைஞ்சிடும். சரிங்களா? அடுத்தபடியாக இந்த வரிசையில் இருக்கக்கூடிய ராசியாக வந்து சிம்ம ராசியை சொல்லலாம். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்திலும் ஆறு குடையவன் ஆறாம் இடத்திலும் பயிற்சி ஆகிறது சிறப்பான யோகம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்து வழியாக வந்து உங்களுக்கு தனம் சேர்த்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு வருடமாகவும் இது இருக்குது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்காரர்கள். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நன்மை செய்யாத கிரகம். தன்னுடைய சொந்த வீடான மூணாம் இடத்திற்கு வந்து பயிற்சி ஆகிறது வந்து இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகம். மூன்றாம் இடத்தில் இருக்கும் குரு வந்து பாகியஸ்தானத்தை பார்வையிடுறதும் லாபஸ்தானத்தை பார்வையிடுறதும் கலஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுறதும் இந்த துளராசிக்காரர்களுக்கு மிக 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 அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும். கூட்டு தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த தொழில் ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அதிகப்படியான லாபங்களை வந்து இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் அடைய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுகஸ்தான அதிபதியான சனி பகவான், யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் நான்கு கூடியவன் நான்காம் இடத்தில் பயிற்சி ஆகிறது அதிகப்படியான நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதனால் இந்த இருக்கக்கூடிய ராசிகள்லேயே அதிக நன்மைகளை பெறக்கூடிய ராசிகளாக வந்து ரிஷப ராசியும் துள ராசிக்காரர்களை சொல்லலாம் இப்போ அந்த வரிசையில். இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். ஏழரை சனியுடைய பாதிப்பிலிருந்து அவங்க வந்து வெளியே வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் தனக்காரகனான குரு ரெண்டு குடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் மூணு குடியவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் இவங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மைகளை செய்யும். குரு கேது சேர்க்கையும் சேர்ந்து இவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு வருடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனவரவு வந்து அதிகமாக இருக்குது. இது அக்டோபர் மாதத்துலேருந்து இவங்களுக்கு அதிகப்படியான தனவரவு இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், ஏழரை சனியுடைய பாதிப்புலேருந்து வெளியே வருவாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். கடைசியாக வந்து இந்த மீன ராசிக்காரர்கள் தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நண்பர்களிடம் பிரச்சனைன்ட்டு கடந்த ஒரு வருடமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த வருடம் உங்களுக்கு தொழிலில் பல வகையான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்குது. அது உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுக்கறதா இருக்கும். முக்கியமாக வந்து உங்களுக்கு பத்து குடையவன் பத்தாம் இடத்தில் பயிற்சி, அதாவது உங்களுடைய ராசிநாதனே பத்தாம் வீட்டுக்கு அதிபதி, அந்த பத்தாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு வந்து அமருது. இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பத்தாம் இடம் ரெண்டுமே ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுக்கு சமமான ஒரு பயிற்சின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் லாபாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது உங்களுக்கு இன்னும் வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொன்னோம் இல்லைங்களா? அடுத்து வந்து இப்போ வரக்கூடிய பயிற்சியிலேருந்து உங்களுக்கு வந்து அந்த அதாவது அதிகப்படியான நன்மைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வீடு கட்டுறதுக்கான யோகமும் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? ஆக இந்த ஆறு ராசிக்காரர்கள் இந்த தமிழ் புத்தாண்டில் சிறப்பான ராஜயோகத்தை அடைவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பித்ரு வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து நன்மைகள் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து ஒரு மூன்று மா பௌர்ணமி தினங்களில் உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்து கண்டிப்பாக வரும். அந்த மாற்றம் உங்களுக்கு நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.